Hello friends, வெயில், மழை, பனி அப்படின்னு மாற்றி மாற்றி அடிக்கிற இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சளி பிடிச்சிருந்தாலும் சரி, ஃபீவராக இருந்தாலும் சரி, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்காக தான். இதுதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே ஊற வைக்கிற மாதிரி இருந்தால் நார்மல் வாட்டர்லேயே ஊற வைக்கலாம். இல்லை நீங்கள் உடனே வந்து புளிக்கரைசல் தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் போட்டு நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக ஊறி வந்துடும். இப்போது இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறமா நல்லா தாராளமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துருக்கேங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொரியற ஸ்டேஜ் வந்துடும். பாருங்கள் எந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி பொரியுதுன்ட்டு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இதை ஆறினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு கொர கொரப்பாக இருந்தாலும் போதுங்க. இப்போது இது கூட ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா ஒரு 2 சேர்த்துக்கலாம். நான் 1 தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ப இதை நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். தக்காளி நல்லா ஒரு பெரிய தக்காளி, சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குங்க. இது கூட கையில் உங்கள்கிட்ட பச்சை கருவேப்பிலை இருந்தால் அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மண்சட்டியில் செய்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் வச்சுக்கலாம். மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு வெந்தயம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை இதில் சேர்த்துட்டு மிக்சர் ஜார் கழுவி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது ஓரளவுக்கு கொதி வர அளவுக்கு விட்டுடலாம்.
இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கிளைமேட்டுக்கு இதை மட்டும் செஞ்சுட்டு ஒரு சுடு சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 ஹெல்த்துக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுன்னு விட்டுடலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொதி வந்துடும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை நல்லா தண்ணி விட்டு கரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் தேவையான தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு புளிக்கரைசலை ஆட் பண்ணிடலாம். இப்போது இது கூட இன்னுமே கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நுரைச்சி வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை சேர்த்து இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ரெசிபி கொள்ளு rasam. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு கோல்டாக இருந்தாலும் சரி ஃபீவராக இருந்தாலும் சரி உடனடியாக வந்து ஒரு குயிக் ரிலீஃப் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்சட்டி அப்படிங்கன்னா நான் லைட்டாக நுரைக்கும் போதே ஆஃப் பண்ணிடுறேன். இல்லை அப்படின்னா அந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ லைட்டாக நுரைச்சதுக்கப்புறமா நான் மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். சூப்பரான கொள்ளு rasam ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிளைமேட்டுக்காகவே உங்களுக்காகவே ரெடி பண்ணது. கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. Thank you.